திருப்பூர் மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் சேது. நாளைக்கு சண்டேங்க. நாளைக்கு சண்டே சேல்ஸ்க்கு நம்ம கடைக்கு நல்ல சைஸ் மீன்கள், ரொம்ப ஸ்பெஷல் வெரைட்டி மீன்கள் ஏகப்பட்டது நாளைக்கு நம்ம கடைக்கு வருதுங்க. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில மீன்கள் வந்து ஒரு சில வெரைட்டிஸை ஒருத்தங்களுக்கு பிடிக்கும், ஒருத்தங்களுக்கு பிடிக்காது அப்படின்லாம் இருக்கும். ஆனால் ஒரு வெரைட்டி வந்து நியூட்ரலாக எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே பிடிக்கும் அப்படிங்கிற ஒரு வெரைட்டி இருக்குங்க. அதுதான் இந்தியன் சால்மன், காளான்னு சொல்லுவாங்க.
காளா. காளா. காளா வந்து மீன்களின் அரசன் அப்படின்னு சொல்லுவேன். அதோட வறுவல் ரொம்ப மெல்லிசான ஸ்லைஸ் தான் அதை போடணும். போட்டு ஃப்ரை பண்ணிட்டு எப்படின்னா நீங்கள் ஒரு பீஸ் போதும் சார். ஒரே ஒரு பீஸு அதில் பிஞ்ச் பிஞ்சாக எடுத்து நீங்கள் நாக்கில் வைக்கணும்.
நாளைக்கு நம்ம கடையோட best and top variety fish பார்த்தீங்கன்னா இந்தியன் சால்மனுங்க. நல்ல வால்யூமில் வருது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பாறை வகைகள், 4 பாறை வகைகள் நாளைக்கு நம்ம கடையில் அவைலபிளுங்க. ஃபஸ்ட்டு மஞ்சப்பாறை, அப்புறம் தேங்காய் பாறை, அப்புறம் உழவு பாறைன்னு ஒரு பாறை இருக்குது. இது வந்து பாறையிலேயே சாஃப்ட் மீட்டு, ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கருங்கனி பாறை. இது எல்லாமே வந்து நல்ல சைஸில் வருது. இது இல்லாமல் ரெகுலராக வர எல்லா வெரைட்டிஸும் வருதுங்க. வஞ்சரம், இறாலு, கனவா, நண்டு அனைத்துமே அவைலபிள். வேணுங்கிறவங்க இப்போவே வாட்ஸ்அப்பில் ப்ரீ புக் பண்ணுங்கள். Thank you.